வணக்கம் நண்பர்களே, நம்ம வேலூரில் காட்பாடி பாகாயம் செல்லும் டிஆர் பேருந்தில் நடந்த சம்பவம் தான் இது. அதிகாலை நான்கு மணி அளவில் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த பேருந்து புறப்பட்டது. இந்த பேருந்தில் நடத்துனராக வந்தவர் இவர். இவர் அதிகாலை நான்கு மணி அளவில் குடிபோதையில் இருந்தார். பொதுமக்களிடம் டிக்கெட்டுகளுக்கு பணத்தை வாங்கி கொண்டு டிக்கெட்டும் வழங்கவில்லை. பொதுமக்கள் கொடுத்த பணத்துக்கு சரியாக சில்லறையும் இவர் வழங்கவில்லை. இதனால் பொதுமக்கள் அவரிடம் ஒன்று டிக்கெட்டை கொடு, இல்லை அதற்கேற்ற பணத்தை திருப்ப கொடு அப்படின்னு கேட்டனர். ஆனால் இவர் பணத்தை திரும்ப கொடுக்க முடியாது, இதுதான் டிக்கெட்டோட விலை என பொதுமக்களை திட்டினார். இதனால் பொதுமக்கள் சற்று அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இவர் அதிக போதையில் காரணமாக ஆபாசமாகவும் திட்டியும் பொதுமக்களை மிரட்டினார். இதனால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பேருந்தை காவல் நிலையத்துக்கு விடுமாறு டிரைவரிடம் கேட்டனர். ஆனால் டிரைவர் நடத்துனரை காப்பாற்றும் விதமாக பொதுமக்களுக்கும் அவருக்கும் நடந்த சண்டையிலிருந்து சமரசம் செய்தார். ஆனாலும் குடிபோதையில் இருந்த இந்த நடத்துனர் பொதுமக்களிடம் கைகலப்பில் ஈடுபட்டார். இதனால் பொதுமக்கள் அதிர்ச்சியும் அடைந்தனர். பேருந்தை காவல் நிலையத்துக்கு விடு, இல்லை இந்த நடத்துனரை பாதி வழியில் இறக்கிவிட்டு பொதுமக்கள் டிரைவரிடம் கேட்டனர். இதனால் டிரைவர் நடுவழியிலே நடத்துனரை இறக்கிவிட்டார். இது பழைய பேருந்து நிலையத்தில் பொதுமக்களை இறக்கிவிட்டுவிட்டு டிஆர் காட்பாடி பாகாயம் செல்லும் இந்த பேருந்து புறப்பட்டு சென்றது. இதனால் சற்று நேரம் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.
காலைல சண்டைக்கு வந்துடும். போனா போனா, நான் பாத்துக்கிறேன். போனா போனா டோ டோ கிளம்புடா, போனா. டோ. ஏன் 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 ஏன்?